Praise the Lord. நன்னடத்தை உடையவராயிருங்கள். ஒன்று பேதுரு அதிகாரம் இரண்டு இறை வார்த்தை பனிரெண்டு. பிற இனத்தினர் நடுவில் நன்னடத்தை உடையவராயிருங்கள். அவர்கள் உங்களை தீயவர்கள் என்று பழித்துரைப்பினும் உங்கள் நற்செயல்களைக் கண்டு கடவுள் சந்திக்க வரும் நாளில் அவரை போற்றி புகழ்வார்கள். ஆம், பிற இனத்தார் முன்னிலையில் நாம் எப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நன்னடத்தை உள்ள பிள்ளைகளாக நாம் வாழணும். நல்ல ஒழுக்கத்தோடு கடவுள் பயத்தோடு நம்ம நற்செயல்களை நம்ம புரியும் போது நிச்சயமா நாம் ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்ற அந்த மனநிலையை நாம் கொண்டிருப்போம். நாம் நற்செயல்களை செய்யும்போது தான் பிற இன மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் கூட எத்தனையோ மக்கள் கிறிஸ்தவர்களை பார்த்து அவர்கள் செய்கிற நற்செயல்களை கண்டு அவர்களும் செய்கிறார்கள், செய்ய முன் வருகிறார்கள். அதை நாம் வந்து ஒரு காலத்தில் கூட நம்மளால் மறுக்க முடியாது. கிறிஸ்தவர்கள் என்றால் பொறுமை, அன்பு, சமாதானம், பகிர்வு, மகிழ்ச்சியானவங்க, பிறரோட கஷ்டத்தில் அவங்க வந்து பங்கெடுத்துக்குவாங்க அப்படின்ற ஒரு நல்ல பேரை வந்து நம்ம கிறிஸ்தவர்களாக இருக்க நம்ம வந்து எடுத்திருக்கிறோம். அவர்களை நம்ம பார்க்கும்போது நம்மளை வந்து ஒரு மதிப்புக்குரியவர்களாக பார்க்குறாங்க. ஏன்னா கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். அப்போ அவர் எப்படிப்பட்ட மனநிலையில் இருந்தார், அவர் என்ன செயல்கள் செய்தார், அதை வந்து நம்ம செய்யணும். சொன்ன போல் செயல் இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம கிறிஸ்தவனா கிறிஸ்தவனா இருக்கும்போது நம்ம கடவுள் செய்த எல்லா செயல்களும் நற்செயல்களை அதை நம்ம செய்யும்போது ஆண்டவர் கடவுள் நம்மளை சந்திக்க வரும்போது பிற இன மக்கள் கூட என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்டவரை போற்றி புகழ்வார்களாம். பாருங்க, எவ்வளவு அற்ப அற்புதம். நம்ம செய்கிற செயல்கள், நம்ம பண்ணுற காரியங்களை அவங்கள பார்க்கும்போது ஆண்டவர் வரும் நாளில் அந்த இடத்துல அவங்களும் நம்மளோடு இணைஞ்சி, அப்போ அடுத்தவர்கள் முன்னாடி பிற இன மக்கள் முன்னாடி நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு நம்ம வாழ்ந்து காட்டணும். நம்ம ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை வாழணும், சாட்சிய வாழ்க்கை வாழணும். எல்லோருமே ஆபிரகாம் சாட்சியாக இருந்தார், என்ன அவருடைய வாழ்க்கையை பாருங்க. அதுபோல் இன்னும் எத்தனையோ இறைவாக்கினர்கள் இருக்காங்க. ஒவ்வொருவரும் சாட்சியாக வாழ்ந்தாங்க. பேதுரு இருக்கார் இன்னைக்கு. இந்த பேதுருவோட கூட அவர் கூட ஆண்டவரை மும்முறை மறுதலித்தார். ஆனால் அவரை இன்னைக்கு சாட்சியாய் அவர் மீது பேதுருனா இந்த பாறை, இந்த பாறை மீது இந்த திருச்சபையை கட்டி எழுப்பியிருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ ஒரு அற்புதம். இப்போ நாமும் கூட இந்த நாளில் ஒரு நற்செயலை புரிவோமா? பிற இன மக்களுக்கு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை வாழ முயற்சி செய்வோமா? அதற்காக இந்த நாளில் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, நீ வரும் நாளில் இந்த உலக மக்களும் இணைந்து நாங்களும் ஒன்றாய் இணைந்து உம்மை துதித்து போற்றி மகிழ வரம் தர வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த வேண்டிலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.